எந்த அடிப்படை வசதியும் இல்லாத தெருவோரத்தில் கடைகள் விரிக்கும் வாரச்சந்தை ஏழு லட்சம் ரூபாய்க்கு அதிகமான ஏலத்தொகையில் எடுக்கப்பட்டதால் சந்தைக்கு வரும் வியாபாரிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. அரியலூர் மாவட்டம் செந்துறையில் நிகழும் இந்த பிரச்சனையின் பின்னணி குறித்து அலசுகிறது இந்த தொகுப்பு.
இதுதான் அரியலூர் மாவட்டம் செந்துறையில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடக்கும் சந்தை. தெருவோரத்தில் நடக்கும் இந்த சந்தைக்கு ஆண்டு ஏலத்தொகை ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், கடந்த மாதம் நடந்த ஏலத்தில் இந்த வாரச்சந்தை ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணி குறித்து விளக்குகிறார் முன்னாள் ஊராட்சி தலைவர் செல்வராசு.
ஏலம் விட்டுற போது வந்து கம்மி ரேட்டு போனது. போன ஆண்டு கூட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் போனது. ஆனால் இந்த இந்த ஆண்டில் வந்து வட்டார வளர்ச்சி தலைமை தலைவர் அவர் வட்டார வளர்ச்சி பிடிஓ அவர் தலைமையில் ஏலம் விடப்பட்ட போது ஏழு லட்சம் சொச்சு ரூபா போனது போகுது. ஆனால் ஏலம் விடுறதுக்காட்டி டக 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 கட கட கடன்னு எடுத்து எடுத்து ஏலத்தை விட்டு ஒரு ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி முடிச்சுட்டாங்க. இது வந்து யார் எங்கே தவறு நடந்திருக்கிறது புரியவில்லை.
கட்டிடம், மின்விளக்கு, குடிநீர், கழிவறை வசதிகள், ஓய்வறைகள் என எதுவுமே இல்லாத இந்த சந்தை கடந்த ஆண்டு குறைந்த தொகைக்கே ஏலம் எடுக்கப்பட்டுள்ளது. அப்போது நூற்று எழுபது முதல் நூற்று எண்பது கடைகள் சந்தையில் போடப்பட்டன. ஒரு கடைக்கு நூறு ரூபாய் முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை வாடகை வசூலிக்கப்பட்டது. தற்போதைய கூடுதல் தொகை ஏலத்திற்கு பிறகு கடைகளின் எண்ணிக்கை நூற்று முப்பதாக குறைந்துள்ளது. வசூலும் கடைக்கு நானூறு முதல் எண்ணூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளது.
பழைய பஸ் ஸ்டாண்டுகிட்ட கடை சந்தை இருந்தப்போ இட வசதிகள் அதிகமாக இருந்தது. போக்குவரத்துக்கு மக்கள் ஜனங்கள்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ இது தெரு உள்ளே போட்டிருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி வார வசூல் வந்து அதிகமாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு நிர்ணயம் பண்ணணும்.
ஏங்க, வருஷம் வருஷத்தோடங்க அதிகமாக க காசு மட்டும் வாங்குறீங்க, கவர்மெண்ட்டில் வாங்குறீங்க. இங்கே வந்து ஏலம் எடுக்கிறவங்க மட்டும் அந்த காசு தான் வாங்குறாங்க. வாங்கின காசு எங்களுக்கு இட வசதி சரியில்லை. மழை பெஞ்சா தண்ணி ஒலை, வெயில் காலத்தில் வெயில், கட்டட வசதி போட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் மட்டும் கவர்மெண்ட்டில் மட்டும் பணம் வருஷம் வருஷம் ஏற்றிக்கிறீங்க.
கடை வாடகை அதிகரித்துள்ளதால் சிறு குறு விவசாயிகள் காய்கறிகளை தலைச்சுமையாக சுமந்து சென்று தெருக்களில் விற்க தொடங்கிவிட்டனர். மேலும் காய்கறி விலையும் அதிகரித்து விட்டதாக பொதுமக்கள் கருதுகின்றனர்.
இந்த வாரச்சந்தை வந்து ஏழு லட்சத்தி சில்லறை போயிருக்கு. இதனுடைய பலன் என்ன ஆகுதுன்னாக்கா, வியாபாரிகள்கிட்ட அவங்க அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. அப்போ வியாபாரிகள் என்ன செய்கிறாங்க, ஏழை மக்களை எங்கள்கிட்ட காய்கறி வாரவங்கள்ட்ட அதிக ரேட்டுக்கு விற்கிறாங்க. அரசுக்கு வருமானம்னாலும் இது போ டோட்டலாக பார்க்கக்குள்ள பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக உருவாகுது.
வாரச்சந்தையின் ஏலத்தொகை நிர்ணயிக்கப்பட வேண்டும், ஏலத்தொகையிலிருந்து அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது.
அடுத்த ஆண்டிலாவது ஏலத்தொகையை ஊராட்சி நிர்ணயிக்க வேண்டும் என்பதே வியாபாரிகளின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் எயிட்டீன் செய்திகளுக்காக அரியலூரிலிருந்து கலைவாணன்.